அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? அல்ஹம்துலில்லாஹ். வீடியோ இன்டர்வியூ பார்த்துருப்பீங்க. மட்டன் kemaa வச்சு சூப்பராக கோலா உருண்டிலேயே குழம்பு செய்கிறது எப்படி அப்படின்னு. மட்டன் கைமாவில் பொதுவாக நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, கொத்துக்கறி அடிச்சுட்டு அதில் கோலா உருண்டை வறுத்து சாப்பிடுவாங்க, இல்லை ஃப்ரை பண்ணி சாப்பிடுவாங்க. அவ்வளோ அப்படி தான் சாப்பிட்ருப்பாங்க. ஆனால் அதுலேயே குழம்பும் வைக்கலான்னு இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் பாருங்கள். பொட்டுக்கடலை ஒரு கப் எடுத்துக்கோங்க. தேவையான உப்பு, தேவையான அளவுக்கு காரம். நீங்கள் காரம் ஸ்பைஸியாக சாப்பிட்றதா இருந்தால் நல்லா ஸ்பைஸியாக போட்டுக்கோங்க. இல்லை காரம் கம்மியாக வேணும்னா காரம் கம்மி பண்ணிக்கோங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள். இந்த பொட்டுக்கடலை, மிளகாத்தூள், மல்லித்தூள், உப்புெல்லாம் சேர்த்து முதல்ல மிக்சியில் நல்லா அரைச்சிக்கலாம். நல்லா பவுட்ரு மாதிரி பண்ணிக்கலாம். இப்போ ரெடியாக பவுட்ரு பண்ணி ரெடி வச்சு பண்ணியாச்சு. இதிலே நம்ம என்ன பண்ணுவோம்னா, இப்போது கொத்துக்கறி இதிலே போட்டு கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் போட்டு மறுபடியும் இது நல்லா மிக்சியில் ஒரு ரெண்டு அடி அடிச்சிக்கலாம். இப்போ இந்த பவுடர்லேயே கொத்துக்கறி அதிலே போட்டு நமக்கு தேவையான அளவுக்கு, நிறைய பேர் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஸ்மெல் வருதுங்க வேண்டாங்கன்னு சொன்னால் ஸ்கிப் பண்ணிடுங்க. இது போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் ஒரு ஸ்பூன் ஒரு டீஸ்பூன் மட்டும் போட்டுக்கிறேன். இது போட்டு ஒரு ரெண்டு அடி மிக்சியில் அடிச்சுட்டா நல்லா கலந்துடும். அதுக்கப்புறம் நம்ம உருண்டை பிடிக்கிறதுக்காக ஒரு குண்டால போட்டு நல்லா பிசைஞ்சு கலத்திக்கலாம். தண்ணியெலாம் எதுவுமே ஆட் பண்ணாதீங்க, அப்படியே கலக்கிட்டே இருங்க. கலக்க கலக்க நல்லா இதாயிரும், நல்லா ட்ரை ஆயிரும். இந்த அளவுக்கு இருக்கட்டும். நீங்கள் ரொம்ப டைட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி தண்ணி போட்டிங்கன்னா ரொம்ப லூஸ் ஆயிரும். அப்புறம் கொல கொலன்னு போயிடும், உருண்டை நிற்காது, குழம்புல உருண்டைலாம் உடஞ்சி போயிடும். அதே மாதிரி பொட்டுக்கடலை அதிகமாக போட்டாலும் இந்த kemaa கொத்துக்கறி டேஸ்ட்டு வராமல் போயிடும். அதனால் மு பொட்டுக்கடலை கால் கிலோ க கொத்துக்கறிக்கு ஒரு கப் பொட்டுக்கடலை எடுத்துக்கோங்க. இது வந்து நம்ம கால் கிலோ கொத்துக்கறி தான் செஞ்சிட்ருக்கிறோம். இந்த அளவு பார்த்துங்க, ரொம்ப சின்னதாகவும் இல்லாமல் ரொம்ப பெருசாகவும் இல்லாமல் மீடியமான சைஸ் உருண்டை பிடிச்சிக்கோங்க. உருண்டை பிடிச்சி ரெடியாக வச்சுருக்கும்போது இப்போ நம்ம குழம்புக்கு என்னென்ன தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாம். குழம்பு ரெடி பண்ணுறதுக்காக ஒரு பெரிய தக்காளியாக இருந்தால் ஒரு நாலு தக்காளி. உங்களுக்கு எத்தனை பேர் இருக்காங்க வீட்டில் அத்தனை பேர்த்துக்கு நீங்கள் எப்படியும் மாமூலாக எவ்வளோ குழம்பு செய்வீங்களோ அதுக்கேற்ற மாதிரி இந்த குழம்பு சாமானை இப்போ நான் வந்து எங்கள் வீட்டுக்கு நாலு பேர்த்துக்கு ஆகிற மாதிரி ஒரு நாலு தக்காளி, ஒரு மீடியமான இருக்கிற வெங்காயம் நாலு வெங்காயம், தக்காளியும் வெங்காயம் மட்டும் மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிக்கலாம். குழம்புக்கு மசாலா அரைக்கிற மாதிரியே நல்லா அரைச்சிக்கலாம்.
இப்போ குழம்புக்கான மசாலா வெறும் தக்காளியும் வெங்காயம் மட்டும் அடித்து ரெடியாக வச்சாச்சு. இப்போ நம்ம இதில் எது எதில் சமைக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா மண் சட்டியில் சமைக்க போகிறோம். இப்போ அடுப்பு பற்ற வச்சு மண் சட்டி எடுத்து வச்சிட்டோம். மண் சட்டி சூடான உடனே ஒரு கப் எண்ணெய், சுத்தமான கடலெண்ணெய், நம்ம மலச்சக்கெண்ணெய் தான் வாங்குறது வீட்டில். சுத்தமான கடலெண்ணெய் போட்டு நல்லா எண்ணெய் சூடான அப்புறம் இதை தாளிக்கிறதுக்கு ஒரு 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 வெங்காயம் ஒரு வெங்காயம் போட்டு நல்லா கொஞ்சம் பொன்னிறம் வர அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. நல்லா கொஞ்சம் கோல்டன் ப்ரௌன் கலர் வந்தவுடனே இன்னொரு டீஸ்பூன், இப்போ இந்த குழம்புக்காக தேவையான அளவுக்கு தேவையான மாதிரி ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் இதில் போட்டுடலாம். ஏற்கனவே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டோம்னு நினச்சிக்காதீங்க, அது போட்டது வந்து உருண்டை பிடிக்கிறதுக்காக. அதுக்கப்புறம் இதில் குழம்புக்காக போட்டோம். இப்போ கொஞ்சம் லைட்டாக கொஞ்சம் கரம் மசாலா ஒரு அரை டீஸ்பூன் மாதிரி கரம் மசாலா இதில் போட்டு ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச தக்காளியும் வெங்காயம் பேஸ்ட் எடுத்து இதில் கலந்துக்கலாம். இதில் கலந்து ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா லைட்டாக கொதிக்க விடலாம். நல்லா இந்த மசாலாவை போட்டு நல்லா கொஞ்சம் கலக்கி விட்ட அப்புறம் இந்த குழம்புக்கு தேவையான அதே மாதிரி மல்லித்தூள் ஒரு ரெண்டு ஸ்பூனு, மிளகாத்தூள் ஒரு ரெண்டு ஸ்பூனு, உப்பு ஒரு ஸ்பூனு. உப்பு மிளகா காரம் நீங்கள் தேவையான அளவு உங்கள் வீட்டில் எப்படி சாப்பிடலாம் அந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. இதுக்கு முன்னாடி போட்டது எல்லாமே கோலா உருண்டைக்காக மட்டுமே. இப்போ செய்கிறது கோலா உருண்டைக்கான குழம்புக்காக மசாலா. இந்த மசாலாவில் நீங்கள் கண்டிப்பாக உப்பு மிளகாத்தூள் கண்டிப்பாக ஆட் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா அந்த கோலா உருண்டை எடுத்து நீங்கள் தனியாக எடுத்து ஒரு கோலா உருண்டை சாப்பிட்டா கூட அதில் எல்லாம் டேஸ்ட்டும் இருக்கும். உப்பு மிளகா காரம் எல்லாமே அந்த உருண்டையிலையும் இருக்கும். குழம்புல போட்டோம்னா இன்னும் குழம்பு நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா குழம்பு கரைச்சி விட்டாச்சு, எல்லா மசாலாவும் போட்டு. இப்போ ஒரு கொதி வந்த அப்புறம் இந்த உருண்டை எடுத்து அந்த குழம்புல போட்டுடலாம். ஒன்று ஒன்றா எடுத்து அப்படியே ஆட் பண்ணிக்கலாம். அதில் நல்லா அப்படியே கொதிக்க கொதிக்க போட்டிங்கன்னா ஒரு அஞ்சே நிமிஷம் மேக்ஸிமம் சூப்பராக இப்போது கோலா உருண்டை குழம்பு தயாராகிட்டு இருக்குது. இன்ன வரைக்கும் சாப்பிடாதவங்க இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக வீக்லி ஒன்ஸாவது இந்த மாதிரி செஞ்சு கொடுங்கன்னு வீட்டில் சொல்லிடுங்க. அந்தளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். யார் யார் இந்த மாதிரி கோலா உருண்டை ஃப்ரை பண்ணி சாப்பிட்ருக்கீங்களோ, இந்த மாதிரி குழம்பு சாப்பிடலையோ, நீங்களும் குழம்பு சாப்பிட்டு பாருங்கள். ஒரு மூடி தேங்காய் எடுத்துருக்கிறேன். இந்த தேங்காவும் மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிக்கலாம். மோஸ்ட்லி நிறையா பேர் குழம்புல தேங்காய் ஆட் பண்ணாமலும் போடுவாங்க. நாம் தே தேங்காய் ஆட் பண்ணால் குழம்பு கொஞ்சம் நல்லா கெட்டியாகவும் இருக்கும், நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும். தேங்காவை அதிகமாக சமைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதனால் ஒரு எயிட்டி பர்சன்ட் குழம்பு செஞ்சு முடித்த கொஞ்சம் இறக்கிறதுக்கு அஞ்சு நிமிஷம் இருக்குன்னா அந்த டைமில் தேங்காய் அரைச்சி போட்டுருங்க. அது நல்லா அது ஒரு டேஸ்ட் எடுத்து கொடுக்கும், நல்லா சூப்பராக இருக்கும். இன்னும் நீங்கள் அதில் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் ஆட் பண்ணினா கூட இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு ஒருத்தருக்கு தேங்காய் எண்ணெய் ஸ்மெல் பிடிக்காது, அதனால் ஸ்கிப் பண்ணிடுங்க, தேவையில்லாதவங்க ஸ்கிப் பண்ணிடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நல்லா கொதி வந்துட்டுருக்குது. இந்த கொதிலேயே ஒரு அஞ்சு நிமிஷம் நீங்கள் விட்டிங்கன்னா போதும், நல்லா உருண்டெல்லாம் நல்லா வெந்துடும். ஒரு உருண்டை எடுத்து உடச்சி பாருங்கள், நல்லா வெந்திருக்குதா எப்படின்னு. மேக்ஸிமம் நீங்கள் ஒரு உருண்டை சாப்பிட்டு பார்த்தாவே உங்களுக்கு டேஸ்ட் எல்லாமே தெரிஞ்சிடும். இப்போ லாஸ்ட்டாக கிளைமேக்ஸில் குழம்பு ரெடியாகுது அஞ்சு நிமிஷம் இருக்குன்னா ஒரு நாலு கொத்தமல்லி தழை மேலே அப்படியே தூவி விட்டிங்கன்னா இன்னும் பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லா ஃப்ளவராக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கோலா உருண்டையிலேயே நீங்கள் குழம்பு பார்த்துருப்பீங்க. ஆனால் இப்போ அந்த உருண்டையிலே ஒரு பாதி உருண்டை எடுத்து வச்சுட்டு கோலா உருண்டை இல்லை கோலா வடை, இப்போ கோலா வடையை ஃப்ரை பண்ண போகிறேன். உருண்டை உரு உருட்டி போட்டால் உருண்டை, தட்டி போட்டால் தட்டு வடைங்கிற மாதிரி ஏன்னா இப்போ தட்டி தட்டி வடை மாதிரி பண்ணி இதை நம்ம ஃப்ரை பண்ண போகிறேன். இது பேனில் தான் வச்சுக்கிறேன். எண்ணெயில் அவ்வளோவா ஆயில் அதிகமாக சேர்த்தக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி பேனில் ஃப்ரை பண்ணிக்கோங்க. இல்லை நான் ஆயிலில் நல்லா வறுத்து சாப்பிடணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் சில்லி சிக்கன் செய்கிற மாதிரி கூட நல்லா ஆயிலையும் விட்டு சாப்பிட்லாம். அது உங்களுடைய விருப்பம். எப்படி பண்ணாலும் டேஸ்ட் நல்லா தான் இருக்கும், ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆனால் ஒன்றே ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கணும், கொத்துக்கறி கால் கிலோ கொத்துக்கறிக்கு அதிகபட்சமாக ஒரு நூறு கிராமுக்கு உள்ளே இருக்கிற மாதிரி பொட்டுக்கடலை போடுங்க. பொட்டுக்கடலை அதிகமாக சேர்த்திட்டிங்கன்னா பொட்டுக்கடலை சாப்பிட்ட மாதிரி தான் இருக்கும், கொத்துக்கறி சாப்பிட்ட மாதிரி இருக்காது. உருண்டை நாலு உருண்டை கம்மியாக வந்தாலும் பொட்டுக்கடலை கம்மியாக போடுங்க. பொட்டுக்கடலை போடாமல் செஞ்சால் உருண்டை அவ்வளோவா நிற்காது, சாப்பிட ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்காது. கொஞ்சமாவது பொட்டுக்கடலை ஆட் பண்ணுங்கள், அப்போ தான் இன்னும் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கும், நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும். நீங்கள் வடை சாப்பிட்றதுனாலும் சரி அதே மாதிரி சேம் அதே மசாலா தான். அதுக்கு வடைக்கும் எதுவும் மசாலா எதுவும் மாறாது. சேம் குழம்புக்கு என்ன பண்ண போகிறீங்களோ அதே தான் கோலா உருண்டைக்கும் செய்ய போகிறோம். இப்போ கோலா உருண்டையும் கோலா உருண்டையின் குழம்பும் சூப்பராக போட்டு வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்லாம். இப்போ நான் சாப்பிட போகிறேன். நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒயிட் ரைஸ், சூப்பரான ஒயிட் ரைஸு, கோலா உருண்டை குழம்பு அண்ட் கோலா வடை ஃப்ரை நல்லா ஜம்முன்னு சூப்பராக சாப்பிட போகிறேன். நீங்கள் இந்த மாதிரி சும்மா டேஸ்டியாக சூப்பராக சாப்பிடுங்க. நீங்கள் உங்கள் உங்கள் வீட்டில் சமைச்சி பார்த்து சாப்பிட்டு டேஸ்ட்டு எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள். எங்கள் வீட்டில் சாப்பிட்டதுக்கு அல்ஹம்துலில்லாஹ் டேஸ்ட் சூப்பராக இருந்துச்சு. கோலா வடையும் நல்லா உள்ளே நல்லா வெந்து சூப்பராக இருந்துச்சு. கோலா உருண்டையும் குழம்புலையும் நல்லா வெந்து நல்லா சூப்பராக இருந்துச்சு. Okay friends, thank you, thanks for வாட்சிங்.
பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Thank you, thanks to all.